அனைவருக்கும் வணக்கம். உலக முதலீட்டாளர்கள் மாநாடு கடந்த 2 நாட்களாக சென்னையில் நடைபெற்று வருகிறது. பல்வேறு சர்வதேச நிறுவனங்கள் 5.5 லட்சம் கோடிக்கு, கிட்டத்தட்ட 5.5 லட்சம் கோடிக்கு தமிழ்நாட்டில் முதலீடு செய்வதற்கு ஒரே நாளில் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. நேற்று மட்டுமே 300 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கிறது. இது திமுக ஆட்சியினுடைய மிகப்பெரிய சாதனை. ஏற்கனவே 2015ஆம் ஆண்டும் 2019ஆம் ஆண்டும் அதிமுக ஆட்சி நடத்தப்பட்ட முதலீட்டாளர் மாநாடு என்பது முழுக்க முழுக்க தோல்வியில் முடிந்தது. இது வெற்றிகரமான மாநாடு. இந்த 2 நாட்களில் இந்த மாநாடு முடிவதற்குள் 10 லட்சம் கோடி தமிழ்நாட்டில் பல்வேறு நிறுவனங்கள் இன்வெஸ்ட் பண்ண காத்திருக்காங்க. இதன் மூலமாக குறைந்தபட்சம் 5 லட்சம் பேருக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது என்று திமுக கொண்டாடி கொண்டிருக்கிறது. இந்த உலக முதலீட்டாளர் மாநாடு எதற்காக, இந்த மாநாட்டால் யாருக்கு நன்மை, இந்த மாநாட்டின் மூலமாக எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும், அதுல யாருக்கு வேலை கிடைக்கும், தமிழ்நாடு என்னென்ன வளர்ச்சி அடையும், தமிழ்நாடு அரசுக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறதா இந்த காணொலி நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
தனியார் மைய, தாராளமய, உலகமய கொள்கைகளை ஏற்றுக்கொண்ட நாடுகள் உலகம் முழுமைக்கும் இன்னைக்கு வாணிபம் வர்த்தகம் செய்து கொண்டிருக்கிறது. அப்படி இந்தியா என்பது உலகத்துடைய மிகப்பெரிய சந்தையா இருக்கிறது. அந்த இந்திய சந்தையில மிக முக்கியமான இடத்துக்கு தமிழ்நாட்டுக்கு இருக்கு. தமிழ்நாட்டில் இல்லாத நிறுவனங்கள் இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு பல்வேறு நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க கடந்த காலங்களில். அப்படி 2015ஆம் ஆண்டு முதல் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தமிழ்நாடு நடத்துறாங்க. அதை நடத்தியதன் மூலமாக தமிழ்நாட்டில் 2.42 லட்சம் கோடிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்காங்க. இதன் மூலமாக கிட்டத்தட்ட 1 லட்சம் பேருக்கு மேல வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு 2015 சொன்னாங்க. அதற்கு பிறகு 2019 எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வந்த பிறகு 3.41 கோடி ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி இரண்டாவது உலக முதலீட்டாளர் மாநாடு சென்னையில் நடத்தப்பட்டது. எடப்பாடி பழனிசாமி போன்ற தலைவர்கள் எல்லாம் உட்கார்ந்து பேசினாங்க. இதுல 50,000 பேருக்கு வேலை கிடைக்கும் என்று எடப்பாடி பழனிசாமி சொன்னார். அப்புறம் அவர் லண்டனுக்கு நேரடியாக போயிட்டு வந்து முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்காக போனார். அதற்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்தது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு முதலீட்டாளர்களின் முதல் முகவரி தமிழ்நாடு என்ற தலைப்புல சென்னையில கடந்த ஜூலை மாதம் ஒரு மாநாடு நடத்துறாங்க. அந்த மாநாட்டின் மூலமாக 1.25 லட்சம் கோடிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் நடந்திருக்கிறது. 180க்கும் மேற்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு. இதன் மூலமாக குறைந்தபட்சம் 1 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்படும் சொன்னாங்க. அதுக்கு பிறகு மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் சிங்கப்பூர் போனார், துபாய்க்கு போயிட்டு வந்தார், அப்புறம் ஜப்பானுக்கு போனார். இந்த மூணின் மூலமாக கிட்டத்தட்ட 6,000 கோடி, 7,000 கோடி, 5,000 கோடி என்று ஒரு 25,000 கோடிக்கு அந்த 3 நாடுகள் இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் வரப்போது. இதன் மூலமாக ஒரு 50,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
இப்போ நேற்றைக்கு ஒரு நாள் மட்டுமே 5.5 லட்சம் கோடிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கிறது. இதுல 4.5 லட்சம், 4.5 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். தமிழ்நாட்டுடைய பொருளாதாரமே உயரப்போகிறது. குறிப்பாக வின்ஃபாஸ்ட் அப்படிங்கிற ஒரு வியட்நாமுடைய நிறுவனம், அது இந்த எலக்ட்ரிக்கல் கார்ஸை மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. தூத்துக்குடியில அந்த நிறுவனம் வருவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. 16,000 கோடி இந்த வின்ஃபாஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுல தென் மாவட்டமே மிளிரப்போகிறது என்று ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க. சரி, ஏற்கனவே நடந்த 2015 முதலீட்டாளர் மாநாடு தோல்வி என்று ஸ்டாலின் குற்றச்சாட்டினார். 2019 எடப்பாடி பழனிசாமி போட்ட முதலீட்டாளர் மாநாடும் தோல்வின்னு சொன்னார். ஒருபடி மேல போய் முன்னாள் முதலமைச்சர் ஐயா தானே தலைவர் தர்ம தலைவர் ஐயா கருணாநிதி அவர்கள் இந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் வர்றதெல்லாம் சரிதான், ஆனா வேலை வாய்ப்பு கிடைக்குமா? இதன் மூலமாக அது தொடங்கப்படுவா? அது தொடங்கப்பட்டாதானே அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும், தொடங்கப்பட்டாதானே பொருளாதாரம் வளரும், வெறுமனைக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மட்டும் போட்டால் சரியா அப்படின்னு அவர் கேட்டார். நம்ம ஐயா ஸ்டாலின் அப்ப என்ன சொன்னாரு? ஆக அந்த முதலீட்டாளர்கள் மாநாடு என்பது ஒருபடையே தேர்தலுக்கான நாடகம் தான், தேர்தல் வரப்போகுது அதனால நடத்துறாங்க அப்படின்னு 2015 சொன்னாங்க. 2015 அது தேர்தலுக்கான நாடகம்னா இப்போ 2024 நாடாளுமன்ற தேர்தல் வரப்போத நீங்க போறதும் தேர்தலுக்கான நாடகமா அப்படின்னு சொல்லி பல பேர் கேட்கறானே, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
உலக முதலீட்டாளர் மாநாடு என்று அதிலே சுமார் 3000 பேர் கலந்து கொள்வார் என்று சொல்றார். 3000 பேரா தொழில் செய்யறதுக்கு வர்றாங்க. அத்தனையும் போர்ஜரி. 3000 பேர் தமிழகத்துக்கு வந்து தொழில் செய்ய வர்றாங்களா? எத்தனாயிரம் கோடி நீங்க தொழில் முதலீட்டு ஈர்க்க போறீங்க? ஏற்கனவே உலக முதலீட்டாளர் மாநாடு என்ற ஒரு மாநாட்டை நடத்தி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டீங்க. அதுல எவ்வளவு கோடி முதலீடு தமிழகத்துக்கு வந்திருக்குது, அதனால எத்தனை பேர் வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கு என்று வெள்ளை அறிக்கை விட முடியுமா? மக்களை ஏமாற்றுவது கைவந்த கலை அவர்களுக்கு.
மாமியார் உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா பொன் குடம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நடத்தினா தேர்தலுக்கான நாடகம், நீங்க நடத்தின தேர்தலுக்கான நாடகம் கிடையாதா? சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டின் மூலமாக இப்ப 5 லட்சம் கோடி இன்னைக்கு ஒரு நாளைக்குள்ள 10 லட்சம் கோடி வந்துடும் சொல்லி தமிழ்நாடு அரசு சொல்றதை விட அண்ணாமலை சொல்றாப்புல. அண்ணாமலை இந்த முதலீட்டாளர் மாநாடு வெற்றி பெற்றுச்சுங்கிறாரு. ஓஹோ ஆஹா அடடே அப்பப்பா அப்படிங்கிறாரு. எதுக்கு திமுக அரசுக்கு அண்ணாமலை முட்டு கொடுக்குறாருன்னு பார்த்தா, ரிலையன்ஸோட இன்வெஸ்ட்மெண்ட் வருது, அதானியோட இன்வெஸ்ட்மெண்ட் வருது, வடநாட்டு இருக்கக்கூடிய அந்த பிஜேபிக்கு இணக்கமாக இருக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வருது. அதனால இப்ப அதானிக்கும் அம்பானிக்கும் அண்ணாமலை போக்குவரத்துமா இருந்து ஆகணும், போக்குவரத்துமா இருந்தால் தான் அங்கே அவங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். அதனால அவர் வந்து பொத்துனாப்புல பேசிக்கிட்டு இருக்காப்புல. இப்ப இதன் மூலமாக 10 லட்சம் கோடியை தாண்டிய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி இது ஒரு முதலீட்டாளர் மாநாடு, மிகப்பெரிய வெற்றி மாநாடுன்னு சொல்லி அண்ணாமலை அறிவிச்சிட்டாரு. இப்போ அதாவது கரடியே காரி துப்புன மொமெண்ட்னு ஒன்று இருக்கு, ஆனா கரடியை பாராட்டின மொமெண்ட்னு ஒரு இருக்கும்ல, அந்த மொமெண்ட் தான் இந்த மொமெண்ட். இப்போ அண்ணாமலை பாராட்டுனால திமுக காரங்களே பாத்தீங்களா எதிரியே வந்து எங்களை பாராட்டிட்டாரு, அதனால இந்த மாநாடு சக்சஸ்ன்றாங்க. மாநாடு சக்சஸ் என்றால், மாநாடு வெற்றி என்றால் இது யாருக்கான வெற்றி? அதான் நம்ம இருக்க கேள்வி. இந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ஒரு நாளைக்கு 5 லட்சம் கோடிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்குல்ல, இதுல தமிழ்நாடு அரசுடைய கடன் ஏதாவது அடைக்கப்படுமா? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது 5 லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சுட்டு போனாரு. நீங்க 5 லட்சம் கோடியை 8 லட்சம் கோடியா மாத்திருக்கீங்க. ஜனவரி மாதம் 1ஆம் தேதி 37,000 கோடி உலக வங்கியில நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க. 37,000 கோடி ஆட்சிக்கு வந்து திமுக ஆட்சி ஒரு வெற்றிகரமான ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி வெற்றிகரமான ஆட்சி என்றால் எடப்பாடி பழனிசாமி வாங்கி வைத்துட்டு போன கடனை நாங்கள் ஒரு 50,000 கோடியை அடைச்சிருக்கோம். தமிழ்நாடு அரசு வருமானத்தை பெருக்கி அந்த வருமானத்தின் மூலமாக கடன் இல்லாத மாநிலம், இனிமேல் கடன் வாங்காத மாநிலமாகவாது மாத்திருக்கோம். இல்லை, எடப்பாடி பழனிசாமி கடனை கூட அடைக்க வேண்டாம், புதிதாக நாங்கள் கடன் வாங்கல, புதிதாக கடன் வாங்காம எங்களுடைய வருமானத்தை வைத்து நாங்கள் வந்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம், அப்படி வருமானங்களை பெருக்கிட்டோம் என்று சொன்னால் அது நல்ல ஆட்சி. இந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டின் மூலமாக தமிழ்நாடு அரசினுடைய கடன் அடைக்கப்படுமா என்றால் அடைக்கப்படாது. இந்த முதலீட்டாளர் மாநாட்டில் 5 லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட், 4 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு. அந்த 4.5 லட்சம் பேர்ல எத்தனை தமிழர்களுக்கான வேலைவாய்ப்பு? இதை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் உறுதிப்படுத்த முடியுமா? இந்த இன்வெஸ்ட்மெண்ட், இந்த இன்வெஸ்டர்ஸ் மீட்ல, இந்த குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்ல உறுதிப்படுத்தப்பட்ட வேலை வாய்ப்புல 90 விழுக்காடு தமிழ்நாட்டை சார்ந்த தமிழர்களுக்கு மட்டுமே கிடைக்கும் என்று உங்களால் சொல்ல முடியுமா? முடியாது. யாருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்? வடநாட்டுக்காரனுக்கு கிடைக்கும், வடமாநிலத்துக்காரனுக்கு கிடைக்கும், பிற மொழியாளர்களுக்கு கிடைக்கும். வழக்கம் போல எங்களுடைய நிலம், எங்களுடைய நீர், இந்த 100 கோடியில இந்த மாநாடு நடக்குது. நேற்று மட்டும் இந்த ட்ரேட் சென்டர் நடத்தப்படுகிற இந்த மாநாட்டுக்கான தமிழ்நாடு அரசினுடைய செலவு, வேற எப்ப அப்ப வீட்டு காசும் கிடையாது. உதயநிதி காலையும் கேட்கிற மாதிரி எவன் அப்ப வீட்டு காசும் கிடையாது, நம்ம அப்ப வீட்டு காசு, நம்ம காசு.
Inching towards Tamil Nadu's trillion-dollar economy. Inaugurated by our Honorable Chief Minister of Tamil Nadu, Thiru M.K. Stalin, this larger-than-life expo has many international pavilions with 9 partner countries and promises lakhs of employment opportunities as well. By the Tamil Nadu Startup Arena, encouraging new talents, and they also have many panel discussions with over 150 speakers harnessing the power.
நான் கட்டுகிற வரிப்பணம், நீங்கள் கட்டுகிற வரிப்பணம், நம்முடைய வரிப்பணத்துல 100 கோடி ரூபாயில இந்த முதலீட்டாளர் மாநாடு நடக்குது. சரி, 100 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்றாங்கல்ல, 100 கோடி ரூபாய் செலவு பண்றாங்கல்ல, 100 கோடி ரூபாய் ஒருத்தன் செலவு பண்றான்னா குறைந்தபட்சம் அதுல 200 கோடி ரூபாய் வரணும், ஒரு 300 கோடி ரூபாய் லாபம் வரணும், இல்லை 100 கோடியாவது வரணும். 100 கோடியில நீங்கள் வந்து ஒரு மாநாடு நடத்துறீங்க. அந்த மாநாட்டில் குவால்காம் நிறுவனம், அதானி நிறுவனம், அம்பானி நிறுவனம், வின்ஃபாஸ்ட் நிறுவனம், கோத்ரேஜ் நிறுவனம் இன்வெஸ்ட் பண்ணுது.
அந்த நிறுவனம் ஒரு 10,000 கோடி இன்வெஸ்ட் பண்றா, அந்த நிறுவனம் தானே லாபம் அடையும். இதுல தமிழ்நாடு அரசினுடைய கடன் அடைக்கப்படுமா? தமிழ்நாடு அரசுக்கு ஏதாவது லாபம் வரப்போதா? இல்ல. இல்ல தமிழர்களுக்கு ஏதாவது லாபம் கிடைக்க போதா? தமிழர்களுக்கான வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்படுமா? இல்ல. கடைசியில் யார் பாதிக்கப்பட போறா? அந்த நிலம், அந்த நீர், அந்த காற்று எல்லாம் நாசமாகி யாரோ ஒரு முதலாளி பிழைக்க, யாரோ ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க, எதற்காக எங்கள் நிலங்கள் கொடுக்கப்படணும்? இங்க இந்த ஊருக்கு நீங்க கார் தொழிற்சாலை கொண்டு வாங்க, இந்த ஊருக்கு நீங்கள் வந்து கோத்ரேஜ் தொழிற்சாலை கொண்டு வாங்க, இந்த ஊருக்கு சிப்காட்டை விரிவாக்கம் பண்ணுங்கன்னு சொல்லி எந்த மக்கள் உங்களிடத்துல கேட்டு போராடினாங்க? விவசாய நிலத்திற்கு தண்ணீர் இல்லை, அந்த விவசாயம் செய்வதற்கு சரியான நிலப்பரப்பு இல்லை என்று மக்கள் கேட்கிறார். அதற்கு இந்த அரசாங்கம் எந்த தீர்வையும் காணல. இந்தியா என்பது விவசாயிகளின் தேசம். குறிப்பா தமிழ்நாடு என்பது முழுக்க முழுக்க விவசாயத்தை மட்டுமே நம்பியிருக்கிற ஒரு மாநிலம். இந்தியாவிலே அதிக சமவெளி பரப்பை கொண்ட மாநிலம் மாவட்டம் வந்து தஞ்சை டெல்டா மாவட்டம். அந்த சமவெளி பரப்பில் விவசாயம் செய்வதற்கு தண்ணீர் இல்லை. அந்த தண்ணீரை கொண்டு வருவதற்கு, இல்லை ஏரி குளங்களை தூர்வாரி தண்ணீரை சேகரித்து வைப்பதற்கு தமிழ்நாடு அரசு இந்த 100 கோடி ரூபாயில முதலீட்டாளர் மாநாடு நடத்தியது போல ஏதாவது ஒரு மாநாடு நடத்திருக்கிறதா? ஏதாவது ஒரு திட்டத்தை போட்டிருக்கா? என்ன தொலைநோக்கு பார்வை கொண்ட அரசு? இப்ப தூத்துக்குடிக்கு வின்பாஸ்ட் வரப்போது 16,000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட். தூத்துக்குடிக்காரனுக்கும் திருநெல்வேலிக்காரனுக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கும் தென் மாவட்டத்தை சார்ந்தவனுக்கு மட்டும்தான் வேலை வாய்ப்பு என்பதை தமிழ்நாடு முதலமைச்சர் உறுதிப்படுத்துவாரா? நீங்க தூத்துக்குடியில பிரம்மாண்டமான முறையில் வின்பாஸ்ட் யார் இடத்த கொடுத்து எடுத்து கொடுப்பீங்க? தூத்துக்குடியில ஐ பெரியசாமி இடத்தையா, கீதா ஜீவனோட இடத்தையா, இல்ல கனிமொழிக்கு சொந்தமான இடத்தையா, இல்ல தூத்துக்குடியினுடைய உங்க பொறுப்பாளர் ஜோயலுடைய நிலத்தை எடுத்து கொடுப்பீங்களா? யார் இடத்தை கொடுத்து கொடுப்பீங்க? மக்களுடைய விவசாய நிலத்தை கேட்பீங்க. இந்த இடத்துல வின்பாஸ்ட் வரப்போகுது, அதுக்கு வந்து ஒரு 300 ஏக்கர் தேவைப்படுது, இல்ல 1000 ஏக்கர் தேவைப்படுது அப்படின்னு விவசாய நிலத்தை குறி வைப்பீங்க. அடிமாடு ரேட்டுக்கு அந்த மக்கள்கிட்ட விவசாய நிலத்தை வாங்குவீங்க. அதை யாராவது எதிர்த்து பேசினா அவனை தூக்கி ஜெயிலில் போடுவீங்க. போராடுற மக்களை வந்து கைது பண்ணி தூக்கி உள்ள வைப்பீங்க. இதான் நடக்கும். நீங்க நான் ஒன்னே கேட்கிறேன், அதானி தொடங்கி அம்பானிலிருந்து வின்பாஸ்ட்ல ஆரம்பித்து ஒவ்வொரு முதலீட்டாளரும் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், தமிழ்நாடு போல ஒரு மாநிலம் உண்டா? தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ண ஒவ்வொருத்தரும் காத்திருக்காங்க, எல்லா முதலீட்டாளரும் எப்படி சொல்றாங்க பாருங்க அப்படிங்கறத எடுத்து திமுக ஐடி பரப்புது. இப்போ ரிலையன்ஸுக்கு சப்போர்ட் பண்ணி திமுக பேசுது, அனில் அம்பானிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுது, அதே போல அனில் அகர்வாலுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுது. முதலீட்டாளர்கள் ஒவ்வொருத்தருக்கும் கொண்டாடுது. இந்த புலிகேசி படத்துல சொல்லுவார்ல வடிவேலை பார்த்து, இன்று முதல் நீ உள்ளே வெள்ளையர்களை உள்ளே விட்டதால் திறந்து விட்டு நுழைய விட்ட புலிகேசி என்று அன்போடு அழைக்கப்படுவாய்ங்கிற மாதிரி திறந்த வெட்டி நுழைய விட்ட மு க ஸ்டாலின் என்று அன்போடு அழைக்கப்படுவாய் என்கிற ரேஞ்சுக்கு கொண்டாடுறாங்க. ஒவ்வொரு முதலீட்டாளரும் ஏன் தமிழ்நாட்டுக்கு வரணும் தமிழ்நாட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்க தெரியுமா? மு க ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறதுனால இல்ல, திமுக ஆட்சி நடக்குது. திமுக ஆட்சியில எங்க வேணாலும் எப்ப வேணாலும் கடையை விரிக்கலாம், இப்ப விவசாய நிலத்தை ஆக்கிரமிக்கலாம், தண்ணீரை உறிஞ்சி விற்கலாம். ஒருவேளை அந்த மக்கள் போராடினா நாம ஒன்றும் செய்ய வேண்டாம், கம்பெனி எதுவும் வழக்கு போட வேண்டாம், என்ன பண்ணும்? திமுகவே இறங்கி வேலை செஞ்சு அந்த கம்பெனிக்கு எதிரான மக்களை அரெஸ்ட் பண்ணி போடும். எவனாவது போராடுனா அவன் மேல குண்ட சட்டத்தை போடும். அவனுக்கு ஆதரவாக ட்விட்டர் தளத்தில் பேசுனா அந்த ட்விட்டர் தளத்தை முடக்கி அவனையும் சமூக விரோதி, நகர்ப்புற நக்சல்ஸு, ஆன்டி இந்தியன், அப்பத்தா இந்தியன் அப்படின்னு அவனை கைது பண்ணி ஜெயில போட்டு முடக்கிறோம். ஃபாக்ஸ்கானுங்கிற ஒரே ஒரு நிறுவனத்திற்காக பேசியதற்காகத்தான் என் மீது குண்ட சட்டம். இது திமுக மறுக்க முடியாது. நான் பேசின எவ்வளவோ பேசியிருக்கோம், அதுக்கெல்லாம் திமுக வழக்கு போடல. ஆனா அந்த ஃபாக்ஸ்கானை பேசினதுனால மட்டும் வழக்கப்படும், சத்தியமான உண்மை. அதே ஃபாக்ஸ்கானோட ஊழியர்கள் என் கூட இருந்தாங்க. ஃபாக்ஸ்கான நானும் இருந்தேன். அந்த ஃபாக்ஸ்கான் நிறுவனத்தில் வேலை பார்த்த ஊழியரும் என் கூட ஜெயிலில் இருந்தான். அவன் சொன்னது, இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உலகம் முழுமைக்குரிய மிகப்பெரிய நிறுவனம். ஐபோனுங்கிறது உலகத்திலே மிகச்சிறந்த அலைபேசியாக கருதப்படுகிறது. அந்த நிறுவனம் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. அப்போ இது நீங்க ஃபாக்ஸ்கானை ஏற்று பேசும்போது இது அமெரிக்கா வரைக்கும் எதிரொலிக்குது. அந்த ஃபாக்ஸ்கானுடைய அந்த நிறுவனம், அந்த மேனுஃபேக்சரிங் தடைப்பட்டா அமெரிக்கா வரைக்கும் எதிரொலிக்கும். அப்ப அந்த நிறுவனம் சும்மா விடுமா? எவ்வளவு பெரிய நிறுவனம், அமெரிக்க நிறுவனம். அதனால தான் உங்களை கைது பண்ணாங்க. நீங்க என்ன பேசினாலும் விட்டுருப்பான், நீங்க ஃபாக்ஸ்கானை பேசினால்தான் உங்கள் மீது குண்ட சட்டம் போடப்பட்டது என்று சொன்னாங்க. அப்போ ஒரு நிறுவனத்துடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. அந்த நிறுவனத்தை எதிர்த்தோ அந்த நிறுவனத்தில் இருக்கிற முறைகள் குறித்தோ எவனும் பேசக்கூடாது. அப்போ பேசினவனை கைது பண்ணி ஜெயிலில் போடும், குண்டாஸ் போடும் அப்படின்னா அந்த நிறுவனம் இங்கே வரத்தானே செய்யும். முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய உருவப்படத்தை போட்டு கர்நாடகாவில் எரிக்கிறான், ஒப்பாரி வைக்கிறான். அவனை கைது செய்வதற்கு திமுக நடுங்குகிறது. உதயநிதி ஸ்டாலினுடைய உருவத்திற்கு, உதயநிதி ஸ்டாலின் தலைக்கு 10 கோடி அறிவிக்கிறான் வடநாட்டு சாமியார். அவனை அஞ்ச தயங்குகிறது. ஆனா ஒரு நிறுவனத்தை ஏற்று பேசினா குண்ட சட்டம் போடுகிறது என்றால் தமிழ்நாட்டுக்கு இன்வெஸ்டர்ஸ் வரத்தானே செய்வாங்க. எல்லாம் சேஃபா இருக்கும். யாராவது எதிர்த்து பேசினா அவன் அந்த தமிழ்நாடு கவர்மெண்டே பார்த்துக்கும். இப்போ வந்து கோரமண்டல் நிறுவனம் அமோனியா வாயுவை திறந்து விட்டுச்சு கடலுக்குள்ள. அமோனியா வாயுவை திறந்து விட்டா நல்ல அரசாங்கமா இருந்திருந்தா, மக்களுக்கான அரசாங்கமா இருந்திருந்தா அந்த நிறுவனத்தை இழுத்து மூடுவான், இல்ல அந்த நிறுவனத்துக்கு எதிராக அறிக்கைப்படுவான், இல்ல குறைந்தபட்சம் அந்த மக்களுக்கு கூட நிற்பான். ஆனா தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுது? போராடுகிற மக்களை அமைதிப்படுத்த, போராடுகிற மக்களை ஒடுக்க தன்னுடைய எம்எல்ஏ சங்கர் அனுப்பிச்சுட்டு பேச்சுவார்த்தை நடத்துது. இது வரைக்கும் மக்கள் போராடிட்டு இருக்கான், 25 நாளா போராடிட்டு இருக்கான், எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அப்ப இப்படி இருந்தா எல்லா கம்பெனிக்காரன் இறங்குவாங்க. தமிழ்நாடு ரொம்ப safest place, no issue, CM பார்த்துக்குவாரு, நம்ம போய் நல்லா குத்தடிக்கலாம், கும்மாளம் போடலாம் அப்படிங்கிறதுனாலதான் இந்த முதலீட்டாளர்கள் தமிழ்நாட்டுக்கு இறங்கி வாரான். தமிழ்நாட்டில் இந்த நிறுவனங்களால் எந்த பாதிப்பு வந்தாலும் அதை தமிழ்நாடு அரசே பார்த்துக்கும். கோத்ரேஜ் தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுது, ரிலையன்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுது, அதானி குழுமம் இன்வெஸ்ட் செய்கிறது, வின்ஃபாஸ்ட் இன்வெஸ்ட் செய்கிறது, குவால்கன் நிறுவனம் இன்வெஸ்ட் செய்கிறது. நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் ஒரு கவர்மெண்ட்னு ஒன்று இருக்கு, 35க்கு மேற்பட்ட அமைச்சர்கள் இருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு துறைகளும் இருக்கு, ஒவ்வொரு துறையிலும் பொறியாளர்கள் இருக்காங்க, ஆகச்சிறந்த அறிவாளிகள் இருக்காங்க. தமிழ்நாடு அரசுக்குன்னு ஃபண்ட் இருக்கு. தமிழ்நாடு அரசு ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுதா?
நிறுவனங்கள் இன்வெஸ்ட் பண்ணுதுல, இந்த நிறுவனங்களை போல தமிழ்நாடு அரசு ஏதாவது ஒரு நிறுவனத்தோட டையை போட்டிருக்கு. ஒரு குவால்கம் நிறுவனம் ஒரு 60% 40% தமிழ்நாடு அரசு இன்வெஸ்ட்மெண்ட், இந்த லாபத்தில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஒரு ரெவென்யூ வரும் அப்படின்னு ஏதாவது இருக்கா? வின்ஃபாஸ்ட் நிறுவனத்தோடு தமிழ்நாடு அரசு ஒப்பந்தம் போட்டிருக்கிறது. ஒப்பந்தம்னா இந்த நிலம் உங்களுக்கு தரம்னு ஒப்பந்தம், இத்தனை வருஷம் நீங்க இங்க இருந்துக்கலாம்னு ஒப்பந்தம், இவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிற ஒப்பந்தம், இந்த ஊர்ல இந்த நிலத்தை உங்களுக்கு நான் தந்துருவோம் அப்படிங்கிற ஒப்பந்தம் தானே ஒழிய, இந்த வின்ஃபாஸ்ட் நிறுவனத்தோடு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு ஒப்பந்தம் போட்டு ஒரு அக்ரிமெண்ட் போட்டு நீங்க ஒரு 70% 16,000 கோடியில நீங்க ஒரு 12,000 கோடி இன்வெஸ்ட் பண்ணுங்க, நாங்க ஒரு 3,000 கோடி இன்வெஸ்ட் பண்றோம், ரெண்டு பேரும் சேர்ந்து தொழில் தொடங்கி காரை மேனுஃபேக்சரிங் பண்ணுவோம், இதுல லாபத்துல எங்களுக்கு நீங்க ஒரு 30% கொடுத்துருங்க அப்படின்னு ஏதாவது ஒரு அக்ரிமெண்ட் இருந்தா இந்த அரசாங்கம், இந்த ஆட்சி நல்ல ஆட்சி, இந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டின் மூலமாக தமிழ்நாடு அரசுக்கு ஒரு வருமானம் வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறான். நீ 100 கோடியில மாநாடு நடத்தி யாரோ ஒருத்தன் தொழில் தொடங்கி யாரோ ஒருத்தன் வளர்வதற்கு யாரோ ஒருத்தன் வருமானம் பெறுவதற்கு நீ ஏன் 100 கோடி இன்வெஸ்ட் பண்ற? நீ என்ன அவ்வளவு நல்லவனா? அப்ப யாருடைய பணத்தை மறைமுகமா இன்வெஸ்ட் பண்ண போற? தமிழ்நாடு கவர்மெண்ட் இன்வெஸ்ட் பண்ணல, சிஎம் ஸ்டாலின் இன்வெஸ்ட் பண்ணல, தமிழ்நாடுடைய அமைச்சரவை இன்வெஸ்ட் பண்ணல. ஆனால் சபரீசன் இன்வெஸ்ட் பண்றாரா? உதயநிதி ஸ்டாலின் இன்வெஸ்ட் பண்றாரா? உங்களுடைய பிளாக் மணி உள்ள போக போதா? 100 கோடியில நீங்க கடையை விரிச்சு 100 கோடியில இன்வெஸ்ட் பண்ணி 100 கோடியில மாநாடு நடத்தி இன்னொரு வின்ஃபாஸ்டும் கோத்ரேஜும் குவால்கமும் அனில் அகர்வாலும் அம்பானியும் சம்பாதிப்பதற்கு நீங்க ஏன் 100 கோடியை போடணும்? ஏன் போடணும்?
யோ நிதித்துறை, ஒரு நாளைக்கு சேல் டாக்ஸ் வருமானம் எவ்வளவு?
ஐயா, கட்சிக்குங்களா நாட்டுக்குங்களா?
நாட்டுக்கியா?
தெரியலீங்களே.
சாப்பாட்டாம எந்திரிச்சு போய.
இதுல இன்னொரு மிகப்பெரிய ஒரு பின்விளைவு இருக்கிறது. இந்த முதலீட்டாளர்கள் இப்ப இன்வெஸ்ட் பண்ண வர்றான், இத்தனை வருஷத்துக்கு நாங்க கண்டிப்பா இருப்போம், இந்த நிறுவனம் வந்து வெற்றியோ தோல்வியோ நாங்க நடத்துவோம்னு சொல்ல முடியாது. அவன் லாபகரமாக செயல்பட்டா இருப்பான். லாபகரமாக செயல்பட்டாலும் அவனுக்கு அவனுடைய நாட்டில் ஏதாவது பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டாலோ சரிவுகள் ஏற்பட்டாலோ கடையை காலி பண்ணிட்டு போயிடுவான். ஃபோர்டு காலி பண்ணிட்டு போனான், நோக்கியா காலி பண்ணிட்டு போனான். அப்படி எத்தனையோ நிறுவனங்கள் தமிழ்நாட்டிலிருந்து காலி பண்ணிட்டு போயிருக்கான் ஒரே நாள்ல. எந்த விதமான பேப்பரும் கொடுக்க மாட்டான். இத்தனாம் தேதி மூட போறோம்னு அறிவிப்பு இருக்காது. ஃபோர்டு நிறுவனம் தமிழ்நாட்டில் சக்சஸ்ஃபுல்லா போய்கிட்டு இருக்கு. ஆனா குஜராத்தில் ஃபோர்டு நிறுவனம் கீழே விழுந்துருச்சு. குஜராத்தில் உள்ள மேனுஃபேக்சரிங் வந்து சரியா செயல்படல, அங்க வந்து லாபகரமா இல்ல. குஜராத்தில் ஃபோர்டை மூடலான்னு பார்க்கும்போது குஜராத்துடைய ஊழியர் என்ன சொல்றான், நீ தமிழ்நாட்டில் மூடு, இங்க மட்டும் மூடாத, மூடுனா ரெண்டு பக்கம் மூடு அப்படின்னு அவன் போராட்டம் பண்றான். உடனே தமிழ்நாட்டிலையும் ஃபோர்டு வந்து மேனுஃபேக்சரிங் தடை செய்யப்படுகிறது. இன்னைக்கு ஃபோர்டு ஷோரூமே கிடையாது, வெறும் சர்வீஸ் மட்டும்தான். அப்போ ஒரே நாள்ல அந்த ஃபோர்டு ஊழியர்கள் தெருவுக்கு வந்துட்டான். இப்போ இந்த ஃபோர்டு நிறுவனத்துடைய ஊழியர்கள் வேற எங்க போவான் வேலைக்கு? இவ்வளவு நாள் அந்த நிறுவனத்தில் வேலை பார்த்துருக்கிறான். அவன் அங்கே ஒரு பேக்கேஜ் வாங்கியிருப்பான், சம்பளம் வாங்கியிருப்பாங்க, அங்கே ஒரு நல்ல போஸ்டிங் இருப்பாங்க. அதுலேருந்து அவன் ஹூண்டாக்கி போனாலோ இல்லை அசோக் லேண்டுக்கு போனாலோ வேற ஒரு நிறுவனத்துக்கு டாட்டாவுக்கு போனாலோ அவனுக்கு அந்த சம்பளம் கொடுக்கப்படாது. அவன் அதை விட அதே பதவி அதே கிரேடு கிடைக்காது. அப்போ கீழே இறங்கிடுவான். அவனுடைய வாழ்க்கை தரமே மாறி போகுது. அதே போலதான் நோக்கியால கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வந்து ஒரே நாளில் தெருவுக்கு வந்துட்டான். என்ன ஆச்சுன்னே தெரியல. பல பேர் வேலையிலிருந்து ஊருக்கு திரும்பி வந்துட்டான்.
அப்படி இந்த நிறுவனத்தில் நடக்காது என்ற உறுதிமொழியை யாராவது கொடுக்க முடியுமா? மல்டிநேஷனல் கம்பெனியை பொறுத்தளவில், ஒரு கார்பரேட் நிறுவனத்தை பொறுத்தளவில் அவன் எப்போ வேணாலும் வேலையை விட்டு போனால் போய் தான் ஆகணும். அங்கே ஒரு அந்த அந்த ஜாப்புக்கான செக்யூரிட்டியே கிடையாது. அப்படிதான் அதான் நிலைமை. அப்போ இந்த தொடங்கலைன்னா கூட ஆபத்து இல்லை. ஆனால் தொடங்கினால் ஒருவேளை இவன் மூடப்பட்டா அது பேராபத்தில் போய் முடியும். அதை தமிழ்நாடு அரசு ஏதாவது உறுதிப்படுத்துமா? இந்த வேலைக்கான உறுதிமொழி பத்திரத்தை கொடுக்குமா? இந்த வேலை தமிழர்களுக்கான வேலை என்று சொல்ல முடியுமா? திமுக சொல்லிச்சு ஆட்சிக்கு வரும்போது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 85 விழுக்காடு தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கே வேலைவாய்ப்பு என்பதை உறுதிப்படுத்துவோம். திமுகவோட தேர்தல் அறிக்கை தான் அவனுடைய கதாநாயகன்னு சொன்னாங்க. ஆனால் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த நிறுவனத்திலையும் அப்படி இல்லை. சிப்காட்டில் முழுக்க முழுக்க 70 விழுக்காடு வடநாட்டுக்காரன். அதுவும் ஈரோடு பெருந்துறை சிப்காட்டில் 95 விழுக்காடு வடநாட்டுக்காரன். தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்கள்ல முழுக்க முழுக்க வடக்கன்ஸ் தான் வேலைக்கு அமர்த்தப்படுறாங்க. ஏன்னா குறைவான கூலி, அவனுக்கு எதை பத்தியும் கவலை கிடையாது. தமிழர்கள் அந்த படித்த படிப்புக்கு வேலை கேட்பான், படித்த படிப்புக்கு சம்பளம் கேட்பான். அந்த சம்பளத்தை அவன் கொடுக்க முடியாது. அவன் குறைந்த சம்பளத்தில் அவன் வேலைக்கு தயாராக இருக்கான் வடக்கன்ஸ். அப்போ அவனுக்கு தான் வேலை போக போகுது, இல்லை வெளிநாட்டுக்காரனுக்கு வேலை போக போகுது. நான் கேட்பது ஒன்னே ஒன்று தாங்க. இந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டின் மூலமாக தமிழ்நாட்டில் படித்து வெளிநாட்டில் போய் கஷ்டப்படுகிற பல பேருக்கான வாழ்க்கை திரும்ப அமைக்கப்படும். இந்த நிறுவனங்களின் மூலமாக அரபு நாட்டில் கஷ்டப்படுகிற தமிழர்கள், ஐரோப்பிய நாடுகளில் கஷ்டப்படுகிற தமிழர்கள், அமெரிக்காவில் போய் கஷ்டப்படுகிற தமிழர்கள், அவர்களுக்கு ஏற்ற கூலி இங்கே கிடைக்கும், அவர் சம்பளத்துக்கு ஏற்ற வேலை கிடைக்கும், அதனால வெளிநாட்டில் அவங்க கஷ்டப்பட தேவையில்லை அப்படின்னா இந்த முதலீட்டாளர் மாநாட்டை கொண்டாடலாம். அரபு தேசத்துல கடுமையான பனி, கடுமையான வெயில்ல அந்த அந்த பாலைவன தேசத்துல இங்க தன்னுடைய படித்த படிப்புக்கு சரியான சம்பளம் கிடைக்கவில்லை என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக குடும்பத்தின் வறுமையை போக்க அப்பா அம்மா விட்டுட்டு, மனைவி விட்டுட்டு, பிள்ளைகளை விட்டுட்டு போய் கஷ்டப்படுறான். அதே போல குளிர் பிரதேசங்கள்ல இங்கிருந்து படித்த படிப்புக்கு வேலை கிடைக்காம வெளிநாட்டுல போய் கஷ்டப்படுறான். வெளிநாட்டுல வாழணும்னு யாருக்கும் தலையெழுத்து இல்லை. ஒரு சில ஆப்ஷனல், அவனுக்கு இந்த அந்த அந்த படித்த படிப்புக்கு இங்கே வேலை இருக்காது, அங்கே போனால் தான் நல்லா கிடைக்கும் அப்படின்னு சில பேர் போகிறாங்க. சில பேர் நல்ல இன்னும் நிறைய சம்பளம் வாங்கன்னு போகிறாங்க. ஆனால் பெரும்பான்மையாக இங்கே வேலை கிடைக்காம தான் போகிறாங்க. அந்த வேலை இங்கே கிடைக்கும், மீண்டும் அவர்கள் இங்கே வரலாம் என்ற உறுதிமொழியை இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டின் மூலமாக ஐயா ஸ்டாலின் சொல்லுவாரா என்றால் கிடையாது. யாருக்கான வேலைவாய்ப்பு? வடவர்களுக்கான வேலைவாய்ப்பு. யாருக்கான வருமானம்? அந்த நிறுவன முதலாளிகளுக்கான வருமானம். நிலம் நம்மளுடையது, நம்ம விவசாயிகளுடையது. விவசாயத்தை பற்றியோ நீர் மேலாண்மை பற்றியோ இங்க இருக்கக்கூடிய காடு வளத்தை கனிம வளத்தை பற்றியோ எந்த கவலையும் இவர்களுக்கு இதுவரைக்கும் இருந்தது கிடையாது. ஆனால் தொழில் வளர்ச்சி, உலக புரட்சி, இன்வெஸ்ட்மெண்ட்டு, வேர்ல்டு குளோபல் அப்படின்னு நமக்கு காது குளிர பேசுவாங்க. அதன் மூலமாக இம்மி அளவு கூட தமிழ்நாட்டின் பொருளாதாரமோ, தமிழ்நாட்டுடைய கடனோ, தமிழ்நாடு அரசோ, தமிழர்களுக்கோ எந்த லாபமும் இல்லை.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.